இந்த தாவேக்கான்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, இந்த இளையராஜான்னு ஒருத்தர் புதுசா வந்திருக்காரா, டூ கே கிட்ஸ்லாம் சொல்லுவானுங்க, இளையராஜான்னு ஒருத்தர் புதுசா வந்திருக்காரா, நல்ல பாட்டு பண்றாருன்னு. அவருடைய வரலாறு தெரியாது. அதே மாதிரிதான் இந்த பனையூர் பண்ணையார் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மும்மொழி கொள்கைன்னு புதுசா வந்துருச்சாம்ப்பா, புதுசா வந்துருச்சான். எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல எதிர்த்து மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்பு அதை விஸ்வரூபம் எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல மறுபடியும் அதை கொண்டு வர முயற்சி பண்ணி அண்ணா என்கிற மிகப்பெரிய தலைமையை அழிச்சு தொடர்ந்து போராடி இன்னைக்கு ஒரு மாநிலத்தை கல்வியில சிறந்து விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு புதுசா வந்த பிரச்சனை அரசியல் தெரியாது. நடிகர்களை நாங்கள் குறை சொல்லவில்லை, நீங்க நடிங்க, ஆனால் மக்கள் சிந்தனையோடு இருக்க வேண்டும். ஓட்டு போடுறவன் யாரா இருந்தாலும் ஓட்டு போடாதீங்க, அவன் சிந்தனைவாதியாக சித்தாந்தவாதியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது ரொம்ப முக்கியம். யார் வேணாலும் அரசியல் பண்ணலான்றதுக்கு இது ஒன்னும் பீகார் இல்ல, ஒடிசா இல்ல, மத்திய பிரதேஷ் இல்ல, யார் வேணாலும் வந்து அரசியல் பண்ணிட்டு போலான்றதுக்கு இந்த மாநிலத்துக்கு என்று வரலாறு இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது. சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி என்ற பாதையில் இந்த மாநிலம் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. தாவேக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வருவாங்க, அண்ணே இவ திமுக வந்து ஹேஷ்டாக் சண்டை போடுதுன்னு சொன்னீங்களே, என்ன நீங்க என்னென்ன போராட்டம் பண்ணீங்க? அவங்க களத்துல நின்னு போராடினாங்க, ஒரு பக்கம் ரயில் நிலையங்கள்ல போயிட்டு இந்தி எழுத்துக்களை அடிச்சாங்க. தொடர்ந்து பல இடங்கள்ல தொகுதி வாரியா நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய தலைமையில இந்தி திணிப்பு எதிர்ப்பு எதிர்ப்புக்காக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. இவ்வளவு வேலை பார்த்தாங்களே, என்ன நீங்க என்னென்ன பண்ணீங்க? களத்திலேயே நிக்கலையே, வரீங்க போறீங்க, கேரவன் மேல ஏறி நிக்கிறீங்க, ஏதோ பேசுறீங்க, அதுல அரசியல் அறிவே இல்லையே. நீங்கள் இந்த ஓராண்டு காலத்தில் எதை சாதித்திருக்கிறீர்கள்? இரண்டாவது ஆண்டு கொண்டாட்டம் எதற்குன்னு கேளுங்க. திமுக எதை சாதித்தது என்று சொல்லலாம் நினைக்கிறேன். கும்பிடுற சாமி கும்பிடுற சாமி என்கின்ற அடிமைத்தனத்தை எதிர்த்து நமஸ்காரம் என்று சொல்லுகின்ற இவர்களின் சமஸ்கிருத திணிப்புக்கு எதிராக தன்மானம் மிக்க சுயமரியாதை கொண்ட எங்களுடைய பெரியார் எங்களுக்கு வணங்குங்கள், அதையும் மானமிக்க தமிழனாக வணங்குங்கள் என்று ஒரு கழகம் எங்களை முன்னெடுத்து வீரத்தமிழனாக மானத்தமிழனாக மாற்றியிருக்கிறது. அந்த கழகம் தான் திமுக என்கின்ற மாபெரும் கழகம். அப்ப யோசிச்சு பாருங்க, அண்ணா ஒரு வார்த்தை சொல்வார், எப்போதெல்லாம் ஒன்றிய அரசு இங்கு மாநிலத்துடைய சுயாட்சியை பறிக்கிறதோ அதை எதிர்க்கின்ற ஈட்டி முனையாக திமுக என்றும் நிற்கும்ன்ற மாதிரி சொல்வாரு. அதை இன்னைக்கு வரைக்கும் பொறுப்பா எடுத்து செஞ்சுட்டு இருக்க ஒரு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சராக நம்முடைய தளபதியார் இருக்கிறார். அவருடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மார்ச் ஒன்றாம் தேதி அன்றைக்கு பிறந்தாரு. இன்னைக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி வருது. தொடர்ந்து கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். நம்ம எல்லாம் கேட்போம், எதுக்கு ஒரு இருபத் ஒரு மாசம் ஃபுல்லா கொண்டாடுறீங்களே, அந்த மனுஷன் என்ன பண்ணாருன்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும்ல. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு எமர்ஜென்சி பீரியட்ல ஜெயில வச்சு ஒரு அதிகாரி அவரை அடிக்கும் போது கொள்கை சிறிதளவும் சிதறாமல் கொள்கை சித்தாந்தவாதியாக இன்றளவும் எதற்கும் துணிஞ்சவராக நடைபோட்டுக் கொண்டிருக்கிறாரே, அதற்காக கொண்டாடுறோமா? அதெல்லாம் ஒரு காரணம். எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றை கொண்ட ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரே, அதுக்காக கொண்டாடுறோமா? அதுவும் ஒரு பக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சராக பதவியேற்று இன்னைக்கு தமிழ்நாட்டை இந்தியாவிற்கே அல்ல உலகத்திற்கே ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாற்றி காட்டிருக்காரே, அதுக்காக கொண்டாடுறோமா? அதுவும் ஒரு புறம். அதையெல்லாம் தாண்டி எதற்காக இந்த மனுஷனை ஒரு மாசம் கொண்டாடணும்ன்ற கேள்வி வரலாம். யோசிச்சு பாருங்க, அவர் பதவியேற்ற காலகட்டம் என்பது எப்படிப்பட்ட காலகட்டம் என்று. அதிமுக அரசு ஒட்டுமொத்த கஜானாவை சுழற்சி எடுத்துருச்சு, ஒரு ரூபாய் இல்ல. அப்பதான் அவர் பதவி ஏத்துக்கிறாரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அவர் பதவி ஏத்துக்கும் போது ஒட்டுமொத்த தமிழ்நாடு அன்னைக்கு நிமிர்ந்து பார்த்துச்சு. அன்னைக்கு நிமிர்ந்த நம்ம இன்னைக்கு வரைக்கும் குனியல. அந்த கொரோனா காலகட்டம்ன்றது ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. பாக்குறவெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருந்தா, மனுஷனை பார்த்து சிரிக்க முடியல, முகத்தை பார்க்க முடியல, மாஸ்க் போடுற அளவுக்கு ஒரு நிலைமை. அன்னைக்கு எல்லாருமே நமக்கெல்லாம் ஒரு யோசனை இருக்கும்ல, நம்ம அதிகாரத்துக்கு வந்துட்டோம், சுயநலம்னு இருக்கும்ல, உயிர் பயம்னு ஒண்ணு இருக்கும். ஆனா அந்த மனுஷன் கொஞ்சம் கூட யோசிக்காம, தூக்கம் தண்ணி பார்க்காம, ராப்பக பார்க்காம, அந்த வார்டு ரூம்லயும் கொரோனா வார்டுக்குள்ள மனுஷன் உயிர் பயம் பார்க்காம போகக்கூடிய எந்த முதலமைச்சராச்சும் தமிழ்நாட்டில் நீங்க காட்ட முடியுமா? இந்தியாவில காட்ட முடியுமா? ஆனா அந்த மனுஷன் மக்களுடைய பிரச்சனைய களத்துல போய் பார்க்கணும்னு கொரோனா வார்டுக்குள்ளேயே போனாரு. அப்ப அந்த ஒரு துணிச்சல் மிக்க ஆளுமையை கொண்டாடாம நம்ம வேற யாரை கொண்டாட முடியும்? இதுதான் என்னுடைய கேள்வி. யோசிச்சு பாருங்க. கலைஞர் அவர்கள் பத்தி சமீபத்துல பா விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாரு. அவர் வந்து மனசு கஷ்டத்துல போறாரு. பா விஜய் அவர்கள் போகும்போது கலைஞர் அவர்கள் கண்ணிலே பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஒரு கவிதை சொல்றாரு, நீ ரொம்ப மனசு கஷ்டத்துல இருக்க, உனக்கு நான் ஒரு வரிகள் சொல்றேன், மனசுல எப்பயுமே வச்சுக்கோ, அது ஆளுமைகளுக்கான வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன வரினா, வலியை தாங்கணும், யார் கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாம வலியை வாங்கணும், வலியோடு தான் வாழ வேண்டும், வலிக்காத மாதிரி உழைக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாரு. அந்த வார்த்தை இன்று நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு டூ கே கிட்டு நானு, எனக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, போன்ல எடுத்து டிப்ரெஷன் ஸ்டேட்டஸ் போடலாமான்னு இருக்கு, மனசு கஷ்டம், காரணம்லாம் இல்ல, சும்மாவே கஷ்டப்படுவோம். அப்ப ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எவ்வளவு துரோகங்களை பார்த்திருப்பார், எவ்வளவு வழிகளை பார்த்திருப்பார், வயது முயற்சியெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் விட என்னுடைய மக்கள் பணி முக்கியம் அப்படின்னு தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காரு. ஒரு பக்கம் காலை சுத்தின பாம்பாட்டம் துரோகிகள் ஒரு புறம், எப்படியாச்சும் தமிழ்நாட்டு கூறு போட்டு விற்கணும்னு சொல்லிட்டு இருக்க பாஜக, அதுக்கு துணை போற அதிமுக, புதுசா முளைச்ச காளான்களாட்டம் பனையூர் பண்ணையார் தலைமையில குட்டி அரசியல் கட்சி தலைவர், குட்டி குட்டி குழந்தைகள் அவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தம்பிங்க தற்குறியா இருந்தாலும் பரவாயில்ல அண்ணன் ஈழம் அரசியல் அமைச்சிருவாருன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்க இந்த நாம் தமிழர் ஒரு புறம். இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலையும் ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருந்து தொடர்ந்து அவர் பணி செஞ்சுட்டே இருக்காரு. இந்தியாவுடைய நம்பர் ஒன் முதலமைச்சர். நாங்க டேட்டா இல்லாமலாம் பேச மாட்டோம், வாய்க்கு வந்ததை ஒரு பொய் பிரச்சாரத்தை பேச மாட்டோம், நாங்கள் டேட்டா வாரியாக பேசுவோம். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்றாங்க, கல்வி விகிதம், அதில் நாற்பத்தி ஏழு சதவீதம் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி சொல்லுதுல ஐம்பது சதவீதம் அடிக்கணும்னு சொல்லிட்டு அதை தமிழ்நாட்டு ஏற்கனவே சாதிச்சிருச்சு. அப்ப கல்வியில் சிறந்த மாநிலம், ஜிடிபி இந்தியாவிலேயே அதிகமாக கட்டக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலில் தமிழ்நாடு இரண்டாவது இடம். வெறும் ஆறு சதவீத மக்கள் தொகையை கொண்ட ஒரு மாநிலம் ஒன்பது சதவீதம் கட்டுகிறது இந்த ஒன்றிய அரசுக்கு. பதிலுக்கு அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா நாலு சதவீதம் தான் நமக்கு திரும்பி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய இன்னைக்கு அவசியம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, பர் கேபிட்டா இன்கம்ன்றாங்க, தனிநபர் வருமானம். அதை வைத்துதான் ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டை சொல்றதுக்கு முன்னாடி இந்தியாவை சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய இந்த தனிநபர் வருமானம் இருக்கு. தமிழ்நாடு என்கின்ற ஒற்றை மாநிலம் மட்டும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரெண்டு லட்ச ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் வச்சிருக்கு. அப்ப இந்த மாநிலம் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டே இருக்கிறதுன்றதுக்கு டேட்டா சொல்லுது. இதை தாண்டி இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் தொடர்ந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டே இருக்கு. கூட்டாட்சி தத்துவத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருச்சு. நம்முடைய கேரளா முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வராரு, ஆந்திராவுடைய தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வராரு, அதை தாண்டி பல முதலமைச்சர் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வராங்க, கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வராரு. சரி, ஏதாவது நட்பு ரீதியான சந்திப்பான்னு பார்த்தா இல்ல, இங்க தொகுதி மறுவரையறை கொண்டு வர போறாங்க. அதற்கு எதிராக முதலில் கர்ஜித்த குரல் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய குரல். இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்தி என்கிற பெரும்பெயால் பல மொழிகள் அழிஞ்சிட்டு இருக்குன்றத பேச ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்ல, இங்க தொடர்ந்து நிதி பற்றாக்குறையை பத்தி பேச ஆரம்பிச்சிருச்சு. நிதி பல மாநிலங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குதுன்றதை பத்தி பேச ஆரம்பிச்சிருச்சு. ஏன் பேசுறாங்கன்னு பார்த்தா, இந்த தேவர் மகன் படத்துல ஒரு வசனம் வரும், விதை நாம் போட்டதுன்னு சொல்லிட்டு சிவாஜி சார் சொல்வாரு. இதற்கெல்லாம் விதை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மாபெரும் தலைமை போட்ட விதை. அதுதான் உண்மை. அது மட்டுமா, இன்னைக்கு இந்தியை பத்தி பேசிட்டு இருக்கோமே, வரலாறு இருக்கிறது நாங்க பேசுறோம். இவங்க இந்தியை வச்சு அரசியல் பண்றாங்க, மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க, பண்ணுவோம். இந்தியாலேயே ஒரு மாநிலத்துடைய கட்சி மொழியை வச்சு அரசியல் பண்ணி ஆட்சியை பிடித்த அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது, வரலாறு இருக்கிறது. கட்சி அரசியல்னா என்ன மாதிரி அரசியல்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ராஜாஜி அறிவிச்ச உடனே பெரியார் தலைமையிலான அரசு, பெரியார் தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. பட்டுக்கோட்டை அழகிரி தளபதியாக நின்று முன்னெடுத்து செல்கிறார். நாற்பத்தி ரெண்டு நாட்கள் திருச்சியிலிருந்து சென்னை வரைக்கும் நடந்தே போனாங்க. இங்க கீரனூர் சின்னசாமி மாதிரி எத்தனையோ உயிர் தியாகம் செய்திருக்கிறோம். அப்படிப்பட்ட வரலாறு இருக்கிறது. இந்த இந்தி மொழி வேணான்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் எதிர்த்துட்டு இருக்காருல்ல, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல அவங்க ஒரே ஒரு மொழி தான் கத்துக்கிறாங்க, இந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க. அப்ப நமக்கு ஹிந்தி படிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அண்ணா சொல்வார்ல, மூணு மாசத்துக்கு மேல கத்துக்கிறதுக்கார வேற என்ன இருக்குன்னு கேட்பார்ல, அதுதான் நமக்கும். ஆனா நம்ம ஹிந்தி கத்துப்போம், கத்துக்கலாம், தப்பு இல்லை. நாங்க திணிப்பதா எதிர்க்கிறோம், அதை படிக்கிறதை எதிர்க்காம இல்லை. ஆனா நீங்க எப்படா இங்கிலீஷ் படிப்பீங்க? எப்ப சர்வதேச சிந்தனைகள் வரும்? எப்ப உலகளாவிய சிந்தனைகள் வரும்? அதுதானே கேள்வியா இருக்கு. இன்னைக்கு அழியக்கூடிய மாநில மொழிகள் அழியக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியல்ல, நாடுகளுடைய பட்டியல்ல இந்தியா முதல் இடத்துல இருக்கு. இதுவரைக்கும் கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல இருநூத்தி இருபது மொழிகள் அழிக்கப்பட்டிருக்கு. இன்னும் நூத்தி தொண்ணூத்தி ஏழு மொழிகள் அழிக்கப்படுற பட்டியல்ல இருக்குன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் விழுங்கிய முக்கியமான காரணமாக ஹிந்தி இருக்கு. அப்ப இதை நம்ம தொடர்ந்து எதிர்க்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு வந்துருச்சு. கல்வித்துறை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வெறும் நம்ம நிதி நிலை நிதி நிலையில ஒரு ரூவை சுழிச்சு விட்டோமா, ஒன்றிய அரசே கதறுது.
இதை பத்தி இவர்கள் பிரிவினைவாதிகள் சொல்லிட்டு விவாதிச்சுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பத்தி பேசுறீங்களே, இன்றைக்கு ஒன்றிய அரசுடைய அந்த நிதிநிலை அறிக்கையில இருக்கக்கூடிய கல்வித்துறைக்காக அவங்க செலவிட்டிருக்கக்கூடிய மொத்த பணம்ன்றது ஒரு எழுபத்தெட்டாயிரம் கோடி சொச்சம், எழுபத்தெட்டு கோடி சொச்சம். ஆனா தமிழ்நாடுன்ற ஒரே ஒரு மாநிலம் மட்டும் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி கிட்ட செலவு பண்ணுதே. அப்ப நீங்க ஏன்டா செலவு பண்ணலன்னு சொல்லிட்டு எந்த சர்வதேச ஊடகங்களும் கேள்வி கேட்கல, எந்த இந்திய ஊடகங்களும் கேள்வி கேட்கல. தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சரை வஞ்சிக்கக்கூடிய செயலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாடு எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மாநிலம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. கல்வியை முதன்மையா பார்த்த மாநிலம் ஒரு மாநிலம். வெள்ளத்தால் அழியாது, வெந்தலால் வேகாது, வேந்தனாலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது, கல்வனுக்கோ பயமில்லை காவலுக்கோ மிக எளிது. கல்வி கற்றவனுக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. அறிவுடைய ஒருவனை அரசனும் விரும்புவான். இன்னும் எத்தனையோ. ஒரு பெண்ணை நம்ம பார்த்தோன்னே அழகுன்னு சொல்லுவோம். எதை வச்சு சொல்லுவோம்? அவளுடைய முகத்தை பார்த்து சொல்லுவோம், அவளுடைய அவளுடைய உருவத்தை பார்த்து சொல்லுவோம். குஞ்சழகும் குடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல் யான் எனும் நடுநிலைமை கல்வி அழகே அழகாம். அதாவது அவளுடைய குஞ்சம்ன்றது அந்த முடி, அது இல்ல அழகு. அவளுடைய அந்த மஞ்சள் பூசிய முகம் இல்ல அழகு, அவள் கல்வி அறிவு பெற்றிருந்தால் அழகு. சரி, ஒரு ஆணுக்கு எது அழகு? இந்த வடிவேல் ஒரு டைலாக் சொல்வாரு, முத்து போன்ற எனது சிரிப்பா அல்லது முரட்டு தோல் உடம்பா, நாட்டியம் ஆடும் என்னுடைய நடையா அல்லது நவரசத்தையும் காட்டும் என்னுடைய முகமா, இல்ல பாக்கெட்ல இருக்க பணமா, இல்ல என் கவுன்சிலர் பதவியா, எது ஒண்ணு எவியா லைக் பண்ண வச்சிருக்கிய செல்லோன்னுவாரு. அப்ப ஒரு ஆணுக்கு இதெல்லாம் அழகா? ஆனா ஆணுக்கு அது இல்லைங்க. அவனுடைய தோள் அழகு இல்ல, அவனுடைய அந்த உருவம் அழகு இல்ல, அவனுடைய நடை அழகு இல்ல, அவன் கல்வி அறிவு எழுத்தறிவு எனும் கல்வியை பெற்றிருந்தால் அவன் அழகு. இதைத்தான் தமிழ் சொல்லுது. அப்ப இப்படிப்பட்ட தமிழை முன்னிறுத்திய ஒரு சமூகம் ஆரிய வருகைக்கு பிறகு, இந்த பார்ப்பனிய சதிக்கு பிறகு கல்வி வீழுது. அதற்கப்புறமா இங்க நீதி கட்சி என்கின்ற திமுகவுடைய தாத்தா கழகம் அவங்க இடஒதுக்கீடை கொண்டு வந்து இந்த மக்களுக்கான உரிமையை பெற்று தந்து, அதற்கு பின்பு பெரியார் என்கின்ற மிகப்பெரிய சகாப்தம் எழுந்து இங்க ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி முறையை ஒழிச்சு அவர் மூடின அந்த ரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தே ஆகணும்னு போராடி காமராஜர் அவர்களை சாதித்து, அதற்கு பின்பு வந்த அண்ணா அரசியலை முன்னெடுத்து இந்தி என்கின்ற பெரும்பையை ஒழித்து அவர் இருமொழி கொள்கையை இறுதியானது என்று கொண்டு வந்து, அதற்கு பின்பு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் எங்களுடைய கலைஞர் அவர்கள் முன்னெடுத்து பல கல்லூரிகளை கட்டி பல பள்ளிக்கூடங்களை மேலும் பண்ணி அந்த மதிய சத்துணவு திட்டத்தை மேலும் சீர் செஞ்சு, முக்கியமா இந்த மாணவர்களுக்கான பேருந்து திட்டத்தை விரிவுபடுத்தி இலவச பேருந்து கொடுத்து படிங்க படிங்கன்னு முன்னெடுத்து சென்ற அரசியலை இன்று நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி தன்னுடைய கல்வி நிதியில ஒதுக்கி முன்னெடுத்த ஒரு அரசியலை உடைப்பதற்கான சதி திட்டத்தை இன்ற ஒன்றிய பாசிச பாஜக அரசு செஞ்சு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இதை எதிர்த்து பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. சில பேர்லாம் இன்னைக்கு இந்த நாம் தமிழர் அவங்க பேச வேண்டாம். இன்னொரு பக்கம் இந்த தாவேக்கான்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, இந்த இளையராஜான்னு ஒருத்தர் புதுசா வந்திருக்காராம், டூ கே கிட்ஸ்லாம் சொல்லுவானுங்க, இளையராஜான்னு ஒருத்தர் புதுசா வந்திருக்காராம், நல்ல பாட்டு பண்றாருன்னுவாங்க. அவருடைய வரலாறு தெரியாது. அதே மாதிரிதான் இந்த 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 கட்சியும், இந்த பனையூர் பண்ணையார் அவருடைய கட்சியும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மும்மொழி கொள்கைன்னு புதுசா வந்துருச்சாம்ப்பா, புதுசா வந்துருச்சான். எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல எதிர்த்து மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்பு அதை விஸ்வரூபம் எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல மறுபடியும் அதை கொண்டு வர முயற்சி பண்ணி அண்ணா என்கிற மிகப்பெரிய தலைமையை அழிச்சு ஒரு தொடர்ந்து போராடி இன்னைக்கு ஒரு மாநிலத்தை கல்வியில சிறந்து விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு புதுசா வந்த பிரச்சனை அரசியல் தெரியாது. நடிகர்களை நாங்கள் குறை சொல்லவில்லை, நீங்க நடிங்க, ஆனால் மக்கள் சிந்தனையோடு இருக்க வேண்டும். ஓட்டு போடுறவன் யாரா இருந்தாலும் ஓட்டு போடாதீங்க, அவன் சிந்தனைவாதியாக சித்தாந்தவாதியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது ரொம்ப முக்கியம். யார் வேணாலும் அரசியல் பண்ணலான்றதுக்கு இது ஒன்றும் பீகார் இல்ல, ஒடிசா இல்ல, மத்திய பிரதேஷ் இல்ல, யார் வேணாலும் வந்து அரசியல் பண்ணிட்டு போலான்றதுக்கு. இந்த மாநிலத்துக்கு என்று வரலாறு இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது. சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி என்ற பாதையில் இந்த மாநிலம் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்ப இந்த புதிய கல்விக் கொள்கை தமிழ் மாநிலம் நம்முடைய அமை நம்முடைய முதலமைச்சர் தொடர்ந்து எதிர்த்துட்டே இருக்காரு. அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த மூணாம் வகுப்புல ஒரு தேர்வு, ஐந்தாம் வகுப்புல ஒரு தேர்வு, எட்டாம் வகுப்புல ஒரு தேர்வு, இது போக வொகேஷனல் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது படிக்கும் போதே பசங்களுக்கு வந்து இந்த பிளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரீஷியனு, இப்படி சில தொழில்கள்லாம் கற்றுத்தரப்படுமா. அதாவது ஒரு பக்கம் இடைநிற்றலை அதிகப்படுத்துவதற்காக மாணவர்களுக்கு பிரஷர் போடுறதுக்கான வேலையை தொடர்ந்து ஒன்றிய அரசு செய்யும். இன்னொரு பக்கம் அவங்க வெளியே போனா பொழைக்கிறதுக்கு இந்த குலக்கல்வி திட்டம் மாதிரியான புதிய நவீன யுத்தத்தை பயன்படு நவீன யுத்தியை பயன்படுத்தும். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை பண்ணும். இதுக்காக தான் தமிழ்நாடு தொடர்ந்து எதிர்த்துட்டே இருக்கு. இன்னைக்கு கர்நாடகாவுல கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் ஹிந்தியில ஃபெயில் ஆயிட்டாங்க தேர்வுல, அரசு பொது தேர்வுல. அப்ப யோசிச்சு பாருங்க, இங்க நம்ம எதை எதிர்க்கிறோன்றதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். அந்த மாணவர்கள் இடைநீற்றம் அதிகமா இருக்கு. பீகார்ல ரெண்டாயிரத்தி இருபதுல அங்க மும்ப இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அரௌண்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரம் எண்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் இடைநீற்றம் இரண்டு மடங்காக அதிகரித்திருக்கிறது என்று புள்ளி விவரம் சொல்லுது. இன்னும் பல மாநிலங்கள்ல இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்க பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ஆனா இது தமிழ்நாட்டுல நடக்காது. ஏன்னா இங்க நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடர்ந்து பணியாற்றி கொண்டே இருக்கிறார். ஒன்றே ஒன்றை சொல்லி இப்படி நிறைவு செய்ய விரும்புகிறேன். உங்ககிட்ட நாளைக்கு யாராவது ஓட்டு கேட்டு வருவாங்க. ஒன்னே ஒண்ணு, உங்களுடைய பகுத்தறிவை யார் தூண்டுகிறார்களோ, உங்களுடைய கல்வி அறிவை யார் தூண்டுகிறார்களோ, யார் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கான வேலை வாய்ப்பை கொடுப்போம் என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒருத்த முதல்ல வருவாங்க, மதத்தை வச்சு வாங்க இந்துக்களே ஒன்று திரள்வோம் வருவாங்க. அந்த கூட்டத்தை நம்பாதீங்க. ரெண்டாவதா வருவாங்க, அவங்க கிட்ட கேளுங்க, கடந்த பத்தாண்டு காலத்துல நீங்க சாதிச்சது என்ன? எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் சாதிச்சதுல துளி அளவாச்சு நீங்க சாதிச்சிருக்கீங்களான்னு கேளுங்க. மூணாவதா இந்த நாம் தமிழர்னு ஒருத்தர் வருவாங்க. அண்ணா ஒரே நாள்ல ஈழத்தை அமைப்பேன்னு சொன்னீங்களே, என்ன சிஎம் ஆனா நீங்க முதல்ல சிஎம் ஆகவே வாய்ப்பு இல்லை, ஆனா எப்படின்னே சொல்றீங்கன்னு கேளுங்க. அடுத்ததா இந்த தாவேக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வருவாங்க. அண்ணே இவ திமுக வந்து ஹேஷ்டாக் சண்டை போடுதுன்னு சொன்னீங்களே, என்ன நீங்க என்னென்ன போராட்டம் பண்ணீங்க? அவங்க களத்துல நின்று போராடினாங்க. ஒரு பக்கம் ரயில் நிலையங்கள்ல போயிட்டு இந்தி எழுத்துக்களை அடிச்சாங்க. தொடர்ந்து பல இடங்கள்ல தொகுதி வாரியா நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய தலைமையில இந்தி திணிப்பு எதிர்ப்பு எதிர்ப்புக்காக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. இவ்வளவு வேலை பார்த்தாங்களே என்ன, நீங்க என்னென்ன பண்ணீங்க? களத்திலேயே நிக்கலையே, வரீங்க போறீங்க, கேரவன் மேல ஏறி நிக்கிறீங்க, ஏதோ பேசுறீங்க, அதுல அரசியல் அறிவே இல்லையே. நீங்கள் இந்த ஓராண்டு காலத்தில் எதை சாதித்திருக்கிறீர்கள்? இரண்டாவது ஆண்டு கொண்டாட்டம் எதற்குன்னு கேளுங்க. அப்ப பகுத்தறிவை தூண்டுகின்ற திமுக அரசுக்கு ஓட்டு போடலாம். நம்முடைய ஓட்டு வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.